ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார், பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களோடு இணைந்து இந்த நாளில் தினம் ஒரு திருப்பாடல் வாயிலாக திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறை சிந்திப்பதிலும் தியானிப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை போற்றி பாடுங்கள், அறிவியுங்கள், அவரது வியத்தகு செயல்களுக்காய் அவருக்கு நன்றி கூறுங்கள்.
ஆண்டவர் நேர்மை மிகு அரசர் என்ற தலைப்பின் கீழ் இந்த திருப்பாடல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலில் நாம் சிந்திப்பது நான்கு பகுதிகளாக பதிமூன்று வசனங்களை தன்னகத்தே அடக்கிய இந்த திருப்பாடல் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் பகுதி ஒன்றிலிருந்து மூன்று வரை ஆண்டவரை போற்றி பாடுங்கள். இரண்டாவது பகுதி நான்கிலிருந்து ஆறு வரை ஆண்டவர் மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர். ஏழிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்கள் ஆண்டவரை வழிபடுதலை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. இறுதியான பகுதி பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை உள்ள பகுதி பூவுலகம் அனைத்தும் ஆண்டவரை போற்றி பாடுதலின் மேன்மையை குறிக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நேர்மை மிகு அரசராக இருக்கிறார் என்று இந்த பாடல் மீண்டும் மீண்டும் எடுத்து கூறுவது கடவுள் யாவே அவருடைய அரச மாண்பை எடுத்து கூறுகிற ஒரு பாடலாக, ஒரு அரசருடைய மாண்பை, அவருடைய மாட்சிமையை, அவருடைய மகிமையை வெளிக்கொணர்கிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் சிந்திக்கிற பொழுது எத்தகைய நேர்மை மிகு அரசராக கடவுள் இருக்கிறார், எனவே அவரை போற்றி பாட வேண்டும். எங்கே போற்றி பாட வேண்டும்? பூவுலகம் முழுவதும் அவரை போற்றி பாட வேண்டும். எங்கே அவரை போற்றி பாட வேண்டும்? பிற இனத்தார் முன்னிலையிலும் அவரை போற்றி பாட வேண்டும். யாரெல்லாம் ஆண்டவரை போற்றி பாட வேண்டும்? இந்த உலகில் வாழும் அனைவரும் ஆண்டவரை போற்றி பாட வேண்டும். மனிதர்கள் மட்டுமா என்று சொன்னால் இல்லை. விண்ணுலகம், மண்ணுலகம், அதில் வாழும் உயிர்கள் அனைத்தும் ஆண்டவரை போற்றி பாடட்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகில் வாழ்கிற எல்லா தெய்வங்களையும் விட அரசர்க்கெல்லாம் அரசராய் இருக்கிற ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பதை தன்னுடைய செயல்களின் மூலமாக அவர் சுட்டி காட்டுகிறார் என்பதை இந்த திருப்பாடல் தெல்ல தெளிவாய் நமக்கு எடுத்துரைக்கிறது. அவரது மாட்சி, அவரது மகிமை, அவரது மாண்பு, அவரது நேர்மை, அவரது நீதி என்று அரசருக்குரிய எல்லா பண்புகளையும் இந்த திருப்பாடலில் மீண்டும் மீண்டும் சுட்டுவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு திருப்பாடலை ஏன் அவர்கள் எழுதினார்கள்? ஆண்டவர் அரச மாண்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு ஆழமான கருத்தை ஏன் அந்த இஸ்ரேல் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாவீது கருதினார் என்ற ஒரு சிந்தனையில் நாம் பார்க்கிற பொழுது, இதோ பாபிலோனிய தளத்திலே அடிமைகளாக அவர்கள் விற்கப்படுகிறார்கள். அந்த அடிமை தலை முடிந்து அவர்கள் மீண்டும் வருகிற பொழுது அவர்கள் புதிய ஆலயத்தை கட்டுகிறார்கள். அப்படி அந்த புதிய ஆலயத்தை கட்டுகிற பொழுது புதிய ஆலயத்திற்குள்ளாக இந்த பாடல் பாடப்பட்டதாக சில விவிலிய அறிஞர்கள் பாடப்பட்டிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். ஆக உண்மையில் இந்த திருப்பாடல் எப்பொழுது எழுதப்பட்டிருக்கலாம் என்ற இன்னும் கொஞ்சம் ஆழமாய் சிந்தித்து பார்க்கிற பொழுது ஒரு அழகான காரியம், தாவீது உடன்படிக்கை பேழையை கூடாரத்திலிருந்து மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். அதை கூடாரத்திலிருந்து ஒரு அழகிய ஆலயமாய் கொணர்ந்து எருசலேமுக்கு கொண்டு வந்து அந்த உடன்படிக்கை பேழையை நிலைநிறுத்துகிறார், திருநிலைப்படுத்துகிறார். அங்கே வைத்துவிட்டு ஆண்டவர் அரசர், ஆண்டவர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே மக்களுக்கு வெற்றி, யாரெல்லாம் ஆண்டவரோடு இணைந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதும் வெற்றியே அவர்களுக்கு சாரும் என்பதை மிக தெளிவாய், மிக அழகாய், மிக சப்தமாய் எடுத்துரைக்கிறார், பாடுகிறார் தாவீது இந்த திருப்பாடலில். இத்தகைய திருப்பாடலை நாம் கண்டுணர்கிற பொழுது, மீண்டும் மீண்டும் அதை வாசிக்கிற பொழுது, ஆண்டவர் மாட்சி மிக்கவராகவும் நீதி மிக்கவராகவும் நேர்மை மிக்கவராகவும் நம் வாழ்வில் அவர் அரசராய் செயலாற்றிய எல்லா தருணங்களுக்காகவும் நாம் கடவுளுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். விண்ணுலகம் மகிழட்டும், மண்ணுலகம் களிகூரட்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அரசராய் நம்மோடு இருந்து காக்கிறார் என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய அரச மாண்பை நீங்களும் நானும் போற்றுவோம். தொடர்ந்து நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் ஒரு அரசராய் நம் வாழ்வில் நடந்த நீதியை, நம் வாழ்வில் நிலைநாட்டப்பட்ட நேர்மையை, நாம் நமக்கென வளர்த்து கொண்ட தகுதியான கிறிஸ்தவ விழுமியங்களை ஆண்டவருடைய பெயரால் நாம் செய்கிறோம். ஆண்டவர் எதையெல்லாம் செய்தாரோ பேரன்பு கொண்டதைப் போல நாமும் பேரன்பு கொள்கிறோம். ஆண்டவர் நீதியாய் வாழ்ந்ததைப் போல நீங்களும் நானும் நீதியோடு வாழ அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் நேர்மையோடு இரக்கம் கொண்டிருந்ததைப் போல நீங்களும் நானும் இரக்கம் கொண்டு அழைக்கப்படுகிறோம். எதிரிகளை ஆண்டவர் எப்படி வீழ்த்தினாரோ அதுபோல நம்மை வீழ்த்துகிற எதிரிகளான பாவங்களை, குற்றங்களை, குறைகளை, பலவீனங்களை வீழ்த்திட ஒரு அரச மாண்போடு நீங்களும் நானும் வாழ அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து ஆண்டவரை தொடர்ந்து போற்றுவோம். ஆண்டவரை போற்றிட வரம் வேண்டுவோம். மன்றாடுவோமாக. எங்களை நேசித்து அரசராய் ஆட்சி செய்கிற ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய இல்லத்திற்கும் நீரே எப்பொழுதும் அரசராய் இருப்பீராக. இதோ எங்களோடு மட்டுமல்ல, சிதறிப்போன உம்முடைய மந்தைகள் ஒவ்வொன்றிற்கும் நீரே அரசராய் இருந்து ஆட்சி செய்வீராக. இதோ இந்த அகில உலகம் முழுவதும் உம்முடைய அரசாட்சியின் கீழ் நீதியோடு, நேர்மையோடு, உமது மாட்சிமையோடு, உமது மேன்மையோடு வாழ, அத்தகைய விழுமியங்களை பின்பற்றுகிறவர்களாய் வாழ ஆண்டவரே இந்த நாளில் எங்களையே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.